காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2 பகுதி 106. அர்த்த நிர்ணயம் எப்படி? வேதத்தின் வாக்கியம் ஒன்று இருக்கிறது, அத்தியாயம் ஒன்று இருக்கிறது. அதிலே என்ன அபிப்பிராயம் சொல்லி இருக்கிறது என்பதை எப்படி தெரிந்து கொள்வது? எந்த தீர்மானத்தை வலியுறுத்த அது ஏற்பட்டிருக்கிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் என்ன செய்வது? வேதத்தை அர்த்தம் செய்வதற்கு சில விதிகள் இருக்கின்றன. அவற்றை மீமாம்சா சாஸ்திரம் சொல்கிறது. வேதம் என்கிற சட்டத்திற்கு லா ஆஃப் இன்டர்பிரிட்டேஷன் மீமாம்சைதான். சர்க்காரில் அநேக சட்டங்களை பண்ணும்போது அவற்றின் அர்த்தத்தை பற்றியே சந்தேகம் குளறுபடி உண்டாகும். அப்போது அந்த சட்டத்தை வியாக்கியானம் பண்ண இன்னொரு சட்டம் வகுப்பார்கள். அதுதான் லா ஆஃப் இன்டர்பிரிட்டேஷன். வேதத்துக்கு இப்படி இருப்பது மீமாம்சை. அதில் வேதத்தை அர்த்தம் செய்து கொள்ள சில வழிகள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். உபக்கிரம, உபசம்ஹாரம், அப்பியாசம், அபூர்வதா பலம், அர்த்தவாதம், உபபத்தி என்று 6 வழிகளை காட்டி இவற்றால் வேத மந்திரங்களின் உத்தேசத்தை தெரிந்து கொள்ளலாம் என்று மீமாம்சை சொல்கிறது. ஆரம்பமும் முடிவும் ஒரே விஷயமாக இருந்தால் அதுதான் உத்தேசம். இது இரண்டுக்கும் நடுவில் 1000 சமாச்சாரம் சொல்லியிருந்தாலும் இந்த 1000 சமாச்சாரமும் அந்த ஒரே உத்தேசத்தை தீர்மானிக்கத்தான் வந்திருக்கின்றன என்று சந்தேகமில்லாமல் சொல்லிவிடலாம். இதற்குத்தான் உபக்கிரம உபசம்ஹாரம் என்று பெயர். உபக்கிரமம் என்றால் தொடக்கம், உபசம்ஹாரம் என்றால் முடிவு. ஒரு உபன்யாசத்திலோ ஒரு கட்டுரையிலோ ஒரே விஷயத்தை திருப்பி திருப்பி சொல்லிக் கொண்டிருந்தால் அப்படி சொல்லப்படுகிற விஷயத்தை தீர்மானம் பண்ணுவதற்காகத்தான் அந்த உபன்யாசம் அல்லது கட்டுரை என்று தீர்மானித்து விடலாம். பிரசங்கம் எதை பற்றி என்று தெரியாது, இன்விடேஷனை பார்க்கவில்லை, நோட்டீஸ் போடவில்லை, ஆரம்பித்து 15 நிமிஷம் கழித்துத்தான் நாம் வந்தோம். அந்த பிரசங்கத்தின் நடுவில் பிரசங்கி அநேக சமாச்சாரங்களை சொல்கிறார். ஆனாலும் எது திருப்பி திருப்பி சொல்லப்படுகிறதோ அதுதான் அந்த பிரசங்கத்தின் தீர்மானம் என்று முடிவு செய்யலாம். ஒன்றை அடிக்கடி திருப்பி திருப்பி சொல்லுவது அல்லது செய்வதுதான் அப்பியாசம். அதாவது ஒன்றை மனனம் பண்ண வேண்டுமென்றால் திருப்பி திருப்பி உரு போடுகிறோம், திருப்பி திருப்பி தண்டால் முதலியன போடுகிறார்கள். அது தேகாபியாசம். அப்படி ஒரு விஷயத்தை தீர்மானம் பண்ணுவதற்கு உபயோகப்படுவது அப்பியாசம். திருப்பி திருப்பி சொல்லப்படும் விஷயம்தான் அதன் முடிவான தீர்மானம் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று அபூர்வதா. ஒரு பிரசங்க தொடர் முந்தா நாள் கேட்டிருக்கிறோம், நேற்று கேட்டோம், இன்றும் கேட்கிறோம். நேற்றுக்கு முந்தின நாள் சொன்ன விஷயங்களை இன்றைக்கும் சொல்லலாம். இருந்தாலும் இதுவரைக்கும் சொல்லாத சமாச்சாரம் இன்றைக்கு ஏதாவது சொன்னால் அதுதான் இன்றைய பேச்சின் முக்கியமான உத்தேசம். இதுவரைக்கும் சொல்லாத ஒன்றை இன்றைக்கு அதிகப்படியாக சொன்னால் அதிகப்படியாக சொல்கிற புது விஷயம்தான் இன்றைய பிரசங்கத்தின் விஷயம் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். நடுவில் என்னென்ன சமாச்சாரங்கள் சொன்னாலும் அவையெல்லாம் இந்த ஒன்றுக்கு அனுகூலமானவையே. இப்படி ஒரு விஷயத்தை தீர்மானம் பண்ணுவது அபூர்வதா. புதிதாக சொல்லப்படும் விஷயம், பூர்வத்தில் வராதது அபூர்வதா.
இப்படியேதான் ஒரு புஸ்தகத்தில் அநேக விஷயங்கள் சொல்லியிருந்தாலும் எதற்கு பலன் சொல்லியிருக்கிறதோ, இப்படி செய்தால் இன்ன பலன் வரும் என்று சொல்லியிருக்கிறதோ அதுதான் அந்த புஸ்தகத்தின் தீர்மானம் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இதற்குத்தான் பலம் என்று பெயர். அநேக சமாச்சாரங்களை சொல்லிக் கொண்டு வருகிறோம். நடுவில் ஒரு கதை சொல்லி ஒன்றை பற்றி ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். எதை பற்றி ஸ்தோத்திரம் பண்ணுகிறோமோ அந்த விஷயம்தான் பிரதானம். அதை சொல்வதற்காகத்தான் கதையெல்லாம் சொன்னது என்று புரிந்து கொண்டு விடலாம். கதைகளை ஆதாரமாக சொல்லி ஒன்றை ஸ்தோத்திரம் பண்ணுவதற்கு அர்த்தவாதம் என்று பெயர். இதன் மூலம் தீர்மானத்தை கண்டுபிடித்து விடலாம். ஒன்றை சொல்லி அதற்கு காரண நிரூபணம், பொருத்தம் முதலியவை விளக்கப்பட்டிருந்தால் அந்த விஷயம்தான் முக்கியமான உத்தேசம். இந்த முறைக்கு உபபத்தி என்று பெயர். உபக்ரமோ உபசம்ஹாரோ அப்பியாசோ அபூர்வதா பலம் அர்த்தவாதோ உபபத்தி ச லிங்கம் தாத்பர்ய நிர்ணயே என்று இந்த 6 விதமான லிங்கங்களினால் ஒன்றை தீர்மானம் செய்து கொள்ளலாம் என்று மீமாம்சா சாஸ்திரத்தில் சொல்லப்படுகிறது. இவற்றுக்கு தாத்பர்ய லிங்கம் என்று பெயர். சம்ஸ்கிருதத்தில் லிங்கம் என்றால் அடையாளம் என்பது பொருள். ஆரம்பமும் முடிவும் சொல்ல முடியாத பரமாத்ம தத்துவத்துக்கும் நீள உருண்டையாக இருக்கிற பிரபஞ்சத்துக்கும் அடையாளமாக இருப்பதுதான் கோயில்களில் உள்ள லிங்கம். லிங்கத்தை குறி என்றும் சொல்லலாம், குறிப்பு என்றும் சொல்வது உண்டு. ஒரு உபன்யாசமோ ஒரு புஸ்தகமோ எந்த தீர்மானத்தை சொல்கிறது, எந்த முடிவை வற்புறுத்துகிறது என்பதை இந்த 6 விதமான குறிப்புகளை வைத்துக்கொண்டே நாம் தீர்மானம் பண்ணிவிடலாம். வேதத்தில் சொல்லப்பட்ட ஒரு வாக்கியமோ ஒரு அத்தியாயமோ எந்த விஷயத்தை தீர்மானிக்கிறது என்பதை கண்டுபிடிக்க இந்த 6 தாத்பரிய லிங்கங்களை கொண்டே, 6 விதமான குறிப்புகளை கொண்டே தீர்மானம் செய்து கொள் என்று சொல்கிறது மீமாம்சா நியாயம்.